நவராத்திரியின் ஐந்தாவது நாளில் அம்பிகையை தாயாக வழிபட்டதைப் போல் நவராத்திரியின் ஆறாவது நாளில் அம்பிகையை சிறிய பெண் குழந்தையின் வடிவமாக வழிபட வேண்டும். இது அம்பிகையை நம்முடைய வீட்டை தேடி வரவழைக்கும் அற்புதமான வழிபாடாகும். அதேபோல் அனைத்து விதமான செல்வங்களையும் பெறுவதற்கான நாளாகவும் இந்த நாள் கருதப்படுகிறது. நவராத்திரி விழாவில் மகாலட்சுமியை வழிபடுவதற்குரிய நிறைவு நாளே நவராத்திரியின் ஆறாம் நாளாகும். இதைத் தொடர்ந்து வரும் 3 நாட்களும் ஞானத்தை அருளும் சரஸ்வதி தேவிக்குரிய வழிபாட்டு நாட்களாகும். அதனால் நவராத்திரியின் ஆறாம் நாள் என்பது மகாலட்சுமியிடம் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான செல்வங்களையும் வேண்டி பெறுவதற்குரிய மிக முக்கியமான நாளாகும். நவராத்திரியின் ஆறாம் நாள் வழிபாடு என்பது எப்போதும் தனித்துவமான விசேஷ பலனை தரக்கூடிய நாளாகும். இந்த ஆண்டின் நவராத்திரியின் ஆறாம் நாள் முருகப்பெருமானின் வழிபாட்டிற்குரிய செவ்வாய்க்கிழமையும் வளர்பிறை சஷ்டியும் இணைந்து வரும் நாளாக அமைகிறது. இது மேலும் விசேஷமான ஒன்றாகும். முருகப்பெருமான் ஒரு மனிதன் நிறைவான வாழ்க்கையை வாழ்வதற்கான அனைத்து நலன்களையும் வழங்கக்கூடியவர். அடியார்களின் துன்பத்தை போக்க ஓடோடி வரக்கூடியவர். செவ்வாய்க்கிழமை என்பது பக்தர்களின் துன்பங்கள் தீர்க்கும் துர்க்கைக்கும் உரிய நாளாகும். இது மகாலட்சுமிக்கும் உரிய மங்கள நாளாக கருதப்படுகிறது. நவராத்திரியின் ஆறாம் நாளில் அம்பிகையை 7 வயது குழந்தையாக பாவித்து வழிபடுவது வழக்கம். ஆறாம் நாளுக்குரிய தேவியான சண்டிகா தேவி குழந்தை வடிவானவள் என சொல்லப்படுகிறது. அதனால் நவராத்திரியின் ஆறாம் நாள் கன்னிகா பூஜை செய்வதற்கான மிக சிறந்த நாளாகும். 7 வயதிற்கு உட்பட்ட பெண் குழந்தைகளை வீட்டிற்கு அழைத்து அவர்களை அம்பாளாக பாவித்து அவர்களுக்கு நலுங்கிட்டு பாத பூஜை செய்து அவர்களுக்கு மங்கள பொருட்கள் வழங்கி பிரியமான இனிப்புகள் உடைகளை வாங்கி கொடுக்க வேண்டும். இப்படி செய்வதால் இந்த குழந்தைகளில் யாராவது ஒருவரின் வடிவில் வந்து அம்பிகை நம்முடைய பூஜையை ஏற்று நமக்கு அனைத்து நலன்களையும் வழங்குவாள் என்பது நம்பிக்கை. நவராத்திரி ஆறாம் நாள் வழிபாட்டு முறை. அம்பிகையின் வடிவம் சண்டிகா தேவி. கோலம் தேவியின் நாமம் கோலம், கடலை மாவு கோலம். மலர் செம்பருத்தி, இலை சந்தன இலை. நெய்வேத்தியம் தேங்காய் சாதம், சுண்டல் பச்சை பயிறு சுண்டல், பழம் ஆரஞ்சு அல்லது நார்த்தம்பழம், நிறம் கிளிப்பச்சை, ராகம் நீலாம்பரி. நவதுர்க்கை வழிபாடு. அம்பிகையின் வடிவம் காத்யாயினி, மலர் சிவப்பு நிற மலர்கள், நெய்வேத்தியம் கிச்சடி. படைக்க வேண்டிய பொருட்கள் குங்குமம், வளையல், வெற்றிலைப்பாக்கு. பலன்கள் திருமணம், வேலை, உயர் பதவி, வெளிநாடு வேலைவாய்ப்பு அளிப்பவள். வழக்குகளை வெற்றியை அளிப்பதுடன் பல ஜென்ம பாவங்களை நீக்குவாள். திருமணம் ஆகாத பெண்கள், திருமண வாழ்க்கை சரியாக அமையாத பெண்கள் இந்த அம்பிகையை வழிபட்டால் மங்களகரமான வாழ்க்கை அமையும்.